Spiritual jothidam TV அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். அனைத்து நேயர்களும் கவனத்திற்கு, ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ராசிகள், அது இருக்கக்கூடிய ராசிகள், இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி ஆகிறது, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம். அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு. அப்போ இந்த மகத்துவ தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொருத்தையும் நினைக்கிறாங்க, இந்த வருஷமாக நமக்கு நல்லது நடக்காதா, இந்த வருஷமாக நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே உழைக்க தன் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. மக்கள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், பிறர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நடைபெறும்? அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு அவர் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். காலபுருஷ தத்துவ ரீதியாக தர்ம திரிகோணத்திலிருந்து அர்த்த திரிகோணத்தில் மாறுகிறார். தர்மம் என்பது என்பது வாழ்க்கையின் நெறிமுறை, அர்த்தம் என்பது பொருளாட்டக்கூடிய தன்மை, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பொருளாதாரம் வேணும், நாம் எல்லாம் வந்து குடும்பத்தோடு வாழணும்னா அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளாதார தன்மை கொண்ட அர்த்த நெறி தன்மையில் அவர் சஞ்சரிக்கிறார். பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் நம்ம பார்க்கணும்னா நில ராசிக்கு அவர் வருகிறார். அந்த நிலராசியில் இருந்து கொண்டு அவர் எதையெல்லாம் பார்க்கிறார், அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள், நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது, யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறார், எச்சரிக்கை தேவை. இந்த துலா ராசி ஒன்றுக்கு தான் கொஞ்சம் வீக்னஸ். ஏற்கனவே உங்கள் விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அஷ்டமத்து குரு விரயஸ்தானத்தை பார்ப்பதால் பொருள் இழப்புகள் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. பயப்பட வேண்டாம். உங்களுக்கு தேவை அதீதமான ஒரு எச்சரிக்கை உணர்வு தான். எட்டில் குரு இருந்தால் பணம் தொலை போகும், பணம் களவாடப்படும், பணம் திருடப்படும், கொள்ளையடிக்கப்படும், எல்லாம் நடக்கும். நீங்களே மறந்துடுவீங்க. நீங்களே மறந்துட்டு இடத்த வச்சுட்டு போயிடுவீங்க. அப்புறம் திரும்பி வந்து பார்த்தா பணம் இருக்காது. ஏன்னா அஷ்டமத்து குரு இல்லாத கஷ்டத்தை எல்லாம் கொடுப்பான்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அந்த குரு உங்கள் விரயஸ்தானத்தையும் பார்க்குறாரு, உங்கள் குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறாரு.
rishabam த்தில் உட்காந்துக்கிட்டு. அப்போ விரயஸ்தானத்தையும் பார்த்து குடும்பஸ்தானத்தையும் பார்த்தோன்னா குடும்ப ரீதியாக நிறைய விரயங்கள் செய்ய வேண்டியது வரும். கையில் பணம் தங்காது. துலா ராசிக்காரங்களுக்கு கையில் பணம் தங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த இருந்துச்சுன்னா அது தன் பேரில் வச்சுக்காதீங்க, அடுத்தவன்ட்ட ஒப்படைச்சிருங்க பணத்தை. குடும்பத்தை உறுப்பினரோட ஒப்படைச்சிருங்க. மனைவியோ அப்பா அம்மாவோ குழந்தைகளோ அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருங்க அந்த பணத்தை. நீங்கள் கையில் பணத்தை வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சொல்லி வரும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இந்த விஷயம் நடக்கும். இங்கே நூறுரூவா கொடுக்குறது ஐநூறுரூவா கொடுத்து நீங்கள் வாட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அது சம்மந்தமே இல்லாமல் நானூறு லாபம் வச்சுட்டு உட்காந்துருவான். யார்ட்டையா கொடுப்பீங்க, மறந்துடுவீங்க. அதே சமயத்தில் கண்டிப்பாக இந்த வா ஒரு வருட காலத்திற்கு நீங்கள் வந்து யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. துளாராசிக்காரர்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் தான் கட்டணும். அப்புறம் அது தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டுரும். பெரும் பணத்தை கையில் எடுத்துகிட்டு எங்கேயுமே போகாதீங்க. அதிகமாக பணத்தை எடுத்து கையில் போகாதீங்க. ஏதோ செலவுக்கு மாத்திரம் வச்சுட்டு அங்கே எங்கே போங்க வாங்க. அதிகமாக பணம் இருந்தால் உங்களுக்கு சாதகமானவங்களை கூட வச்சுக்கோங்க. அவரை பக்கத்தை வச்சுட்டு அவர் மூலம் தான் நீங்கள் எதையுமே மூவ் பண்ணணும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் பண விஷயமாக பேசாதீங்க. எந்த விஷயத்தை நம்ம பத்து ரூபாவில் முடிக்கலாமோ அந்த விஷயத்துக்கு பன்னெண்டு ரூபா செலவு பண்ணிட்டு வருவீங்க. இது எல்லாமே துளாராசிக்கு இப்போ நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நம்ம சொன்னால் அது மிகை ஆகாது. ஏன்னா அஷ்டமத்த குரு அந்த மாதிரி ஒரு தன்மைகள்லாம் பண்ணி விட்டோம். ஏற்கனவே துலா லக்னம் துலா ராசிக்கு ரிஷபராசிக்கெல்லாம் குரு நல்லது செய்யாதுன்னு எல்லா ஜோதிடரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை தான் தன்னுடைய வேலையிலேயே அது காட்டும். அப்போ என்ன செய்யணும்? ஒரு வருஷம் அஷ்டமத்தை தான் எட்டாம் இடத்துல தான் குரு இருக்க போகிறது. அமைதி காக்கிறது நல்லது. அகலக்கால் விரிக்கக்கூடாது. ஏதோ ஒரு வகையில் யாராவது ஒருத்தர் தர வேண்டிய பத்து லட்ச ரூபா நமக்கு திடீர்னு வந்துருச்சு, நம்ம என்ன நினைப்போம், மிகப்பெரிய யோகம் நமக்கு வந்துருச்சியா, நம்ம இதனால் எதிர்பார்த்த ஒரு பணத்தொகை நமக்கு வந்துருச்சு, இனிமேல் நமக்கு நல்ல காலம் தான் நினச்சி நீங்கள் இறங்கினீங்கன்னா அந்த பத்து லட்சம் உங்களை இருபது லட்சத்துக்கு கடனாளி ஆக்கி விட்டுரும். அப்போ வந்து கை வந்த பணம், ஐயா தாயே எங்கள் வீட்டு மகாலட்சுமி வீட்டை கொடுத்துருங்கன்னு சொல்லி வீட்டுக்காரமான காட்டி கையை காட்டி விட்டுறணும். எதேங்க ஆச்சு மகாலட்சுமி அவர்கிட்ட கொடுங்க பணத்தை, நீங்கள் தொட்டுறாதீங்க அந்த பணத்தை. ஏன்னா அஷ்டமத்து குரு சில தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். இல்லை தேவையில்லாத விரயங்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். சம்மந்தமே இருக்காது, விரயம் மட்டும் வருவீங்க. கல்யாணத்துக்கு போகிறீங்க, மொய் வைக்கிறதுக்கு போகிறீங்க, ஒரு ஆயிரம் ரூபா எடுத்து நீங்கள் ஒரு கவரில் வச்சு அழகாக நிற்பீங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தன் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சான்னா நீங்கள் வீம்புக்கு வந்து ரெண்டாயிரரூவா வைப்பீங்க. இதெல்லாம் தேவையில்லை கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரரூவா வச்சோன்னா நான் இன்னும் ஒரு ரெண்டு கை சோறு சேர்த்து சாப்பிட முடியுமா? எவ்வளோ சாப்பிட அவ்வளோ தான் நீங்கள் சாப்பிட போகிறீங்க. அதனால் அதெல்லாம் வேண்டாங்க. அவன் என்ன செஞ்சு பண்ண நம்ம செஞ்சு நம்ம நம்மளால் ஆனதை நம்ம செய்வோம். அப்படி போயிருங்க. நீங்கள் போட்டி போடாதீங்க. போட்டி போட்டால் நீங்கள் இழப்பு உங்களுக்கு தான். துளாராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் வந்து தேவையற்ற பேச்சுவார்த்தைகள், கோபதாபங்கள் எல்லாம் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் துளாராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் இருக்கிறது. அதனால் ஒன்று, தேவைப்பட்ட விரயம், தேவையற்ற விரயம், அந்த விரயத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக்கணும். குடும்பத்தில் உள்ளவங்களாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவங்களையும் நீங்கள் வந்து உங்கள் கைக்குள்ளே கொண்டு சரிவர கொண்டு வரணும். இதெல்லாம் தலைபூர காரியங்கள்லாம் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு ஆட்டம் போட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ளே போன கதை உனக்கு தெரியுமாங்கிற கதையாகிப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் அழுது பிரயோஜனம் இல்லை. அப்போ இப்போ ஒரு கோடி ரூபா கடன் ஏற்படுத்திட்டு அடுத்த குரு பெயர்ச்சியில் வந்து உங்கள் கடன் தீரும்னு ஒரு ஜோசியர் சொல்லுவார். எப்பாடி மிக அது எதுக்கு ஒரு ரூபா கடனை வாங்கணும்? அந்த கடனை தீர்க்கிற அளவுக்கு பணம் வச்சா அது உங்களுக்கு சாதகமாக வச்சுட்டு போகலாம் இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஜோசியர் ஒரு குரு பெயர்ச்சி ஆகும்போது ஏதாவது ஒன்று சொல்லத்தான் செய்வார். ஆனால் இந்த குரு பெயர்ச்சி வந்து எல்லா ராசிகளையும் விட துலா ராசிக்காரர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய ஒரு குரு பெயர்ச்சின்னு தான் நம்ம இதை சொல்லணும். அப்போ உங்கள் ராசி குடும்பஸ்தானத்தை மட்டுமல்லாமல் வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். குடும்பஸ்தானத்தை பார்க்கறனால வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். எதை சொன்னாலும் எதிர்த்து பேசுவாங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே. நீங்கள் என்ன நல்ல விஷயம் சொன்னாலும் எதிர்த்து பேசுவாங்க. அதான் இத்தனை நாளாக பார்த்துட்டு தானே இருக்கேன், எங்களுக்கு தெரியாதா அப்படிம்பாங்க. அப்போ நம்ம ஒன்றுமே இருக்காது, அவங்க பேச்சு நமக்கு எரிச்சல் கொடுத்துரும். ஒரு ஒரு படத்தில் ஒரு ராஜ்கிரண் கேட்பான், அம்மா வீட்டில் என்னம்மா நடக்குதும்மா? ஆடு நடக்குது, மாடு நடக்குது, கோழி நடக்குது, இப்போ நீங்களும் நடக்கிறீங்கம்பாங்க. அந்த மாதிரி ஒரு பேச்சுக்கள் வரும், உங்களுக்கு எரிச்சலும் கோபமும் வரும். நீங்கள் ஒரு டென்ஷனில் பேசுவீங்க, அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தன்மைகள்லாம் கொடுத்துரும். சுகஸ்தானத்தை குரு பார்க்கறனால தாயாரின் உடல்நிலையில் அக்கறை கண்டிப்பாக தேவை. குலதெய்வ வழிபாடில் உள்ள குறைபாடுகளை காட்டக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த வருஷம் குரு பெயர்ச்சி. உங்களுக்கு சாமியை சரியாக கும்பிடலை, இல்லை ஏதோ பிரார்த்தனை வச்சுருந்தோம், அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேறிச்சு, நம்ம மறந்துட்டோம், பிரார்த்தனையை செலுத்தாமல் விட்டுட்டோம், இதெல்லாம் நடக்கும் சுகஸ்தானத்தில். வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையோடு போகணும். நாம் ஒழுங்காக போனாலும் எதிர்த்தால வரவங்க ஒழுங்காக வரணுமே. ராத்திரி நேரத்துக்கு மேலே அதிகமாக வண்டி ஓட்டாதீங்க. வீட்டில் எங்கேயாவது அரசல் பரசல் கீறல் விழுந்திருக்கு, ரொம்ப நாளாக பூசணிக்க, இப்போ பூசிருங்க, இல்லைனா தொப்புன்னு மேல்தளம் வந்து மேலே கீழே கை காலில் விழுந்து அடிபடுற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் வந்து இந்த துளாராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் கையாளப்பட வேண்டிய ஒரு குரு பெயர்ச்சின்னு தான் நம்ம இந்த இதை சொல்லணும். மற்ற எல்லா ராசிக்கு இதுவரையும் நல்லா தான் சொல்லிட்டு வந்தோம். என்னையா இப்படி துளாராசிக்கு இப்படி அமைச்சிருக்கோம்னா இருக்குது, அந்த மாதிரி தான் விதி அமைக்கிறது. என்ன செய்யறது உங்களை சொல்லுங்கள், அது நம்ம கையில் இல்லையே. அப்போது அடக்கி வாசிக்கிறது துளாராசிக்காரங்களுக்கு நல்லது.
ஏன்னா ஏற்கனவே நீங்கள் துலாம்னாலே தராசு, நீதி நேர்மை தவறாதவர்கள். அப்போ நீதி நேர்மை எங்கே இருந்தாலும் நீதியும் தவறுது நேர்மையும் தவறுது. எப்படியா காசு சம்பாதிக்கிறங்கிறத தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை நீங்கள் சிக்கிடக்கூடாது. அதெல்லாம் நடக்க சாத்திரங்கள் நிறைய இருக்கின்றன. எட்டாம் இடத்து குரு. அதே மாதிரி சுகர் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கும் அதிகமாக சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. சுகர் கம்ப்ளைண்ட் இதெல்லாம் நீங்கள் கொண்டு பார்த்துட்டு எச்சரிக்கை நடந்தீங்கன்னா துளராசிக்காரங்க இந்த ஒரு வருஷத்தை அமைதியாக கடக்க முடியும். அகலக்கால் வைக்காமல், யாருடைய வம்பு தும்புக்கும் போகாமல், இப்போ நமக்கு ஒரு தீர்வு நல்லா தெரியுது, எங்களுடைய சண்டை போட்டிருக்கான்னா அங்கே போய் ஏன் அப்படி சண்டை போடுறீங்க, இதுக்கு அதான் இதுதானே, அவன் ரெண்டு வருஷம் உங்கள்கிட்ட சண்டைக்கு வந்துடுறாங்க. உங்கள் வேலையை பார்த்துட்டு போயா நீ, நாங்கள் அண்ணன் தம்பிகளை மாமா மச்சான் ஆயிரம் செய்வோம், அடிச்சுப்போம் பிடிச்சிப்போம் செய்வோம், நீ எதுக்கு தலையிட்டன்னு தேவையில்லாத விரோதங்களை வளர்க்கக்கூடிய ஒரு தன்மைகளை எல்லாம் இந்த குரு பெயர்ச்சி துளாராசிக்காரர்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். அப்போ துளாராசிக்காரர்கள் வந்துட்டு அமைதி கடைப்பிடிக்கிறது நல்லது. தான் உண்டு தன் வேலை உண்டு, போனோம் வந்தோன் இருந்தால் தான் இந்த ஒரு வருடம் துளாராசிக்காரர்கள் ஓரளவு நிம்மதியாக கழிக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் வாங்குறது, அடுத்தவங்க நம்பிக்கைக்கு அத்தாரிட்டி கையெழுத்து போடுவது, இதெல்லாம் அறவே நீங்கள் நகர்த்தி விட வேண்டும். அதெல்லாம் நீங்கள் வந்து எரிச்சிக்க கூடாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் புதன் பகவான் வந்து நீசமாறார். அந்த புதன் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி மட்டுமல்ல பாக்கியாதிபதியும் கூட. அப்போது துளாராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து புத பகவான் வரும்போதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சில கடன் பிரச்சனைகள் இல்லாட்டா உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நல்லா யோ பார்க்கணும். உங்கள் ராசிக்கு பாசிக்காதிபதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வரும்பொழுது எல்லாமே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம சொல்லலாம் அந்த விஷயத்தை பற்றி வந்து. இதெல்லாம் அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம் அந்த விஷயத்தை பற்றி. ஆக இப்போ துளாராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சின்னு சொன்னால் அது மிகை ஆகாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அயக்ரீவர் வழிபாடு ரொம்ப டீப்பாக பண்ணணும். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் சிபடாகிரம் ஆதாரம் சர்வ வித்யானம் அயக்ரீவ உபாஸ்மகைங்கிற மந்திரத்தை அடிக்கடி நீங்கள் சொல்லணும். ஏன்னா புத்தி வந்து பேதலிச்சிரும், புத்தி பேதலிச்சிரும், உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, சிந்திக்கவே முடியாது. ஆனால் வீம்பு மாத்திரம் விட்டு போகாது. எங்களுக்கு தெரியும், டேய் அஞ்சு லட்ச ரூபா இழந்துடுவேன், போயிட்டு போகிறேன், திரும்ப சம்பாதிச்சுட்டு போகிறேன், என்ன பெரிய விஷயமா, இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத விவேகமற்ற வார்த்தைகள் தான் உங்கள் வாயிலிருந்து வரும். அதனால் துளாராசிக்காரர்கள் அமைதியை கடைப்பிடிப்பது, ஹயக்ரீவர் வழிபாடுபடுவது, சுதர்சன மந்திரங்களை சொல்வது, இல்லைன்னா ஹோமங்கள் நடக்கக்கூடிய இடங்களில் மந்திரங்கள் அந்த இதுக்குண்டான நெய்களை வாங்கி கொடுப்பது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். வெள்ளை மொச்சை, வெள்ளை மொச்சையை நைட்டு ஊற போட்டு டெய்லி ஒரு நாலு பீஸ்னால் நாலே நாலு பீஸ், அந்த நாலு பீஸ் வெள்ளை மொச்சை நைட்டெல்லாம் ஊற போட்டு காலையில் எந்திரிச்சோன்னே பல்லை தேய்ச்சிட்டு அந்த மொச்சையை அப்படியே சவைச்சு சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டா தோஷம் தீந்துருமான்னா, தோஷம் தீருதோ இல்லையோ அந்த தோஷத்தில் நாம் தலை நுழைக்காத அளவுக்கு நமக்கு மனது கட்டுப்பட்டு விடும். நான் புரியுதுங்களா நான் சொல்கிறது வந்து, அதாவது இப்போ வந்து நம்ம சொல்கிறோம் கடன் வருதுன்னு, அந்த கடன் தேவையில்லை நமக்கு, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுத்து விட்ரும். நமக்கு எல்லாம் சாதகமாக நடக்குதுன்னா அகம்பாவத்தன்மையை போகிறதுக்கு நான் வேலையை கொடுத்து விட்ரும், தடுத்துரும். அது பரிகாரங்கள் என்பது என்னென்னா கிரகங்களை மாற்றி அமைக்கவோ அதுக்குண்டான தீவிரத்தன்மையை நீக்கவும் அதால் முடியாது. ஆனால் உங்கள் சக்திக்கு ஏற்ப அதை மாற்றி அமைத்து அதிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது தான் இந்த பரிகாரங்களின் வேலை. ஆக துளாராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடக்க வேண்டிய ஒரு காலகட்டம்னு சொன்னால் இதான். ஏன்னா அந்த கோச்சார கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்குது, அதன் மூலம் சில நற்பலங்கள் நடப்பதற்கு சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. ஆகையால் இவர் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவு சாதகம், மற்ற அறுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து உங்களுக்கு எதிர்மறைவான விலைகளை கொடுப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.